வணக்கம். ஒரு முக்கியமான விஷயம், மனசை நெருடக்கூடிய விஷயம். ரீசண்டாக பாஷா இருந்தார், தீவிரவாதத்தில் பெயர் பெற்ற ஒரு ஆயுள் கைதி, வயது எண்பத்தி நாலு எண்பத்தைந்து இருக்கும். அவர் எதுக்கு ஃபேமஸ் ஆனவர்னா தீவிரவாதத்துக்கு அப்படின்றதான் வந்து சமுதாயம் முழுக்க கோர்ட்டு, போலீஸு, மக்கள், அரசியல் கட்சிகள் அனைவருக்குமே நல்லா தெரியும். அவர் வந்து தீவிரவாதத்தில் பெயர் பெற்றவர், ஆயுள் தண்டனை கைதியாக இருந்து இறந்தார். இது என்ன விஷயம்னா வந்து மாநில அரசு அவருடைய மரணம், பொதுவாக வந்து தீவிரவாதி இறந்தாருன்னா வந்து வெளியில் தெரியாது, எப்படி அடக்கம் பண்ணால் அப்படி அடக்கம் பண்ணுவாங்க. இப்போ வீரப்பன் இறந்தார், அவர் ஒரு பயங்கரவாதி அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தி கொல்லப்பட்டவர். அவர் எப்படி ஊர்வலம் எடுத்துன்னு போயிட்டா அடக்கம் பண்ணாங்க? இங்கே இந்த விடலைகள் சொல்லுவாங்க தெரியுமா, நம்ம அது மாதிரி அரசியல்ல சில விடலைகள் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து விஷயம் தெரியாதவங்க, அரசியல் பக்குவம் கிடையாது, மன முதிர்ச்சி அறிவு முதிர்ச்சி எதுவுமே கிடையாது. இவங்க என்ன, இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் வந்து ஒரு தியாகி. என்ன தியாகம் பண்ணாருன்னு நான் கேட்கல, தமிழ் மாநில முஸ்லீம் லீகோட தலைவர் ஷேக் தாவூத் கேட்குறார். தினமலரில் அந்த லிங்க்ல கொடுத்துருக்கேன் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ல கொடுத்துருக்கேன் பாருங்கள். அவர் வந்து தினமலர் கொடுத்த பேட்டியில் கேட்குறார், அவர் என்ன தியாகம் பண்ணார், எந்த விதத்தில் அவரை தியாகின்னு சொல்கிறாங்க. இதை வந்து சீமான் வந்து சீமான் அப்புறம் திருமாவளவன், அப்புறம் நம்ம காவல்துறை, இதெல்லாம் வந்து காவல்துறையை சொல்லலை தியாகின்னு, பட் வந்து பாதுகாப்பு கொடுத்தாங்க ஊர்வலம் நடத்துறதுக்கு, எல்லாம் வந்து ஒரு தலைவருக்கு கொடுக்க வேண்டிய இது அஞ்சலியை எல்லாம் கொடுத்தாங்க. எல்லாம் கொடுத்தாங்கன்னா யார் கொடுப்பாங்களோ, யார் வந்து ரொம்ப அதான் சொல்கிறேனே மன முதிர்ச்சி இல்லாதவங்க இருக்காங்களா, அறிவு முதிர்ச்சி இதெல்லாம் இல்லாதவங்க, இந்த மாநில அரசும் வந்து அதில் வந்து அடக்கம் அதில் கிட்டத்தட்ட. ஏன்னா இதுக்கு பர்மிஷனே கொடுத்துடக்கூடாது. ஒரு பயங்கரவாதி, ஆயுள் தண்டனை கைதி, அவர் வெளியில் வந்து கோர்ட்லேருந்து கேஸ் ஜெயிச்சு வந்து வெளில வந்து ஒரு நிரபராதியாக வெளில வந்து அவர் இறந்து போல, ஆயுள் தண்டனை கைதியாகவே இறந்தார். இது எதை காமிக்குதுன்னா, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும், அதாவது மத்திய அரசுன்னு சொல்கிறத விட வட இந்தியாவுக்கும் தமிழகத்துக்கும் உள்ள பிளவு வந்து பெருசாகினே போகுது. இதை தான் வந்து இது காமிக்குது.
மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உள்ள உரசல்னு சொல்கிறத விட வட இந்தியாவுக்கும் தமிழ் மக்களுக்கும் உள்ள இடைவெளி பெரிதாக்கி கொண்டே போகுது, பெரிதாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது திட்டமிட்டு. இது வந்து சீராய்வு பண்ணணும், சுய பரிசோதனை செய்யணும். யார்? மாநில அரசு, அது திமுகவாக இருக்கட்டும் எந்த கட்சியாக இருக்கட்டும், சுய பரிசோதனை செய்யணும். நம்ம செஞ்சது கரெக்டானு. எதிராளி வந்து என்ன ஒன்று செய்வான், அடக்கி ஒடுக்கணும்னு நினைக்கிறவன் விதவிதமாக சதி திட்டம் தீட்டுவாங்க. நம்ம அதெல்லாம் விழுந்துடக்கூடாது. அந்த விழுறது வந்து மனமுதிர்ச்சியின்மையை காமிக்கும். சதி திட்டம் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மனிதர்கள் நினைக்கிறாங்க, ஆத்மாக்கள் அதை செய்கின்றன, திட்டமிட்டு செய்யும். இதெல்லாம் வந்து சத்தியமான உண்மைகள். அது தனி மனித வாழ்க்கையில் மட்டும் இல்லை, அரசியலும் சரி உலக அரசியலும் சரி, எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறது இந்த ஆத்மாக்கள் செயல்பாடுகள். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா தப்பிச்சோம், இல்லைன்னா அழிவு தான். அழிவுனா துன்பம். இதே போல தான் வந்து எனக்கு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இன்டிமிடேஷன் வச்சுங்களேன், intimidation by spirits through people. நான் பிறந்த உடனே அந்த இன்டிமிடேஷனுடைய எஃபெக்ட் வந்து என்ன ஆச்சு, எங்கள் ஃபாதர் ஒன்று ஒன்று நினைக்க போய் அதை வந்து ஆத்மாக்கள் செயல்படுத்தி அதனுடைய விளைவு வந்து ஏகப்பட்ட சிக்கல். அது எங்கள் அப்பா வந்து, நான் வந்து எல்லாருமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து எவ்வளோ பெரிய குற்றவாளி இன்னசென்ட் தான் நினைப்பேன். நான் இன் இன்னசென்ட் நினைக்கலாம்னு இக்னோரண்ட் நினைப்பேன், ஆர் இம்மெச்சூர் நினைப்பேன். Maturity comes through awareness. Maturity வந்து அவேர்னஸ்லேருந்து தான் வரும். மெச்சூரிட்டி அவேர்னஸ் வந்து ஒரு விஷயங்களை நம்ம இறங்குறோம்னு வச்சுங்களேன், இறங்காமல் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருந்தா அவேர்னஸ் மெச்சூ மெச்சூரிட்டி எல்லாம் கிடைக்காது. ஏதோ ஒன்று இறங்கி செய்யணும், இறங்கி செயல்படணும், அப்போ தான் வந்து மெச்சூரிட்டி கிடைக்கும். இது வந்து இந்த கடந்த சில க வருஷங்களாக நடந்த விஷயங்களை வந்து மனிதர்கள் சில மனிதர்களுக்கிடையே, அரசியல் கட்சிகளுக்கிடையே, மா மாநில மக்கள் மற்ற மாநில மாநிலங்களுக்கு இடையே, அது இன்டர்ரேஷியல் வச்சுங்களேன், இன்ட்ராரேஷியல் திங்ஸ்லாம் வந்து டெவலப் ஆகினே போகுது, கான்ஃப்ளிக்ட்லாம். இந்த கான்ஃப்ளிக்ட்டுக்கு காரணன்றதை நல்லா புரிஞ்சுங்க. இன்டிமிடேட் ஒருத்தர் பண்ணுறாருன்னா வந்து நம்ம உடனடியாக ரியாக்ட் பண்ணக்கூடாது. ஏதோ ஒரு இன்டிமிடேஷன் நடக்குது மாநில அரசுக்கோ அல்லது மத்திய அரசுக்கோ இல்லை வட இந்தியர்களுக்கோ தென்னிந்தியர்களுக்கோ இல்லை தமிழர்களுக்கோ ஹிந்தி பேசுறவங்களுக்கோ இல்லை இஸ்லாமிய மக்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ, intimidation comes through a lot of channels. அது இன்டிமிடேஷன் தானா அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல வந்து பக்குவம் தேவை. அது இல்லைன்னா வந்து வாழ்க்கை துன்பகரமாக மாறிடும். இது வந்து இப்போ சுய பரிசோதனை செய்ய வேண்டிய நேரம். அதாவது இங்கே வந்து என்னன்னா மா மாநில அரசுனா சொல்லுது, எங்களுக்கு ஜிஎஸ்டி வந்து கலெக்ட் பண்ண ப நாங்கள் ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ணி கொடுத்தது வந்து எங்களுக்கு மாநில அரசுக்கான பங்கீட்டே தரலன்னு.
பிஜேபியில் உள்ள பயங்கரமான ஒரு வீக்னஸ் என்னென்னா, செய்கிற திட்டத்தையும் சரி, தன்னுடைய கொள்கை பாட்டையும் சரி, நிலைப்பாட்டையும் சரி உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறதே கிடையாது மாநில அரசுடன். அது அதிகாரிகள் ம-, மட்டும் லெவலில் பண்ணால் மட்டும் போதாது. இப்போ எங்கள் அண்ணாமலை இருக்கார், இவரை வந்து காலம் வந்து காலம் இவர் ஏன் இங்கே வந்து இங்கே பிஜேபியில் தலைவராக இருக்கார் அப்படின்னு சொன்னால், இவர் திடீர்னு யாரும் திட்டமிட்டெல்லாம் பண்ணல. இது இது நீங்கள் நினைக்கலாம் அவர் வந்து அமித்ஷாவோ இல்லை வந்து ராஜ்நாத் சிங்கோ இவரை வெளில மேலே கொண்டு வந்து பிஜேபி தலைவராக்கி உட்கார வச்சுருக்காங்க. இல்லை, அவங்கெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு கருவிகள் தான். இது வந்து ஒரு மகா இந்து மகாசக்தின்னு ஒன்று ஒன்று இருக்குது, இஸ்லாமிய மகாசக்தி, கிறிஸ்தவ மகாசக்தி, இதெல்லாம் ஆத்மாக்கள், பயங்கரமான சக்தி படைத்த ஆத்மாக்கள். நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாகாட்டி போங்க, அதை பற்றி கவலையே இல்லை. ஆனால் நாடு நாடு ஒன்றா இருக்கணும். அடுத்த ஐம்பது வருஷத்தில் நாடு இந்து மக்கள் அழிஞ்சிடக்கூடாதுன்னு சொன்னால் இதை நான் சொல்கிறத சத்தியமாக நீங்கள் நம்பி ஆகணும், வேறு வழியே இல்லை. இன்டிமிடேஷன் அப்படின்றது வந்து நம்ம எடுத்துக்கொள்கிற பார்வையை பொறுத்தது. இது அதாவது அழிஞ்சவன் தான் எப்படி அழியக்கூடாது, எப்படி வாழணும்னு சொல்லித்தர முடியும். ஜெயிச்சனால ஜெயிச்சது மட்டும்தான் சொல்ல முடியும், எப்படி ஜெயிச்சான்னு மட்டும்தான். ஆனால் அழிஞ்சனால் தான் எப்படி ஜெயிக்கணும், எப்படி ஜெயிக்கக்கூடாது, ரெண்டுத்தையுமே சொல்ல முடியும். தோத்தவன் தான் வந்து வெற்றியை பற்றி பெருமையாக சொல்ல முடியும். வெற்றி பெற்றவனுக்கு தெரியாது, அவன் வெற்றி என்ற மமதையிலே இருப்பான். தோற்று போனவனுக்கு வெற்றியை பற்றி தெரியும், தோல்வியை பற்றியும் தெரியும், ஏன் தோத்தோன்றது தெரியும், எதை செஞ்சால் தோக்காமல் இருந்திருப்போம் அப்படின்றதும் தெரியும். வெற்றி பெற்றவனுக்கு மோச மே மேக்சிமம் வந்து ஒரு ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் வந்து ஃப்ளூக் சான்ஸ் தான், ஆத்மாக்களால் தவறாக தேர்ந்தெடுக்கப்படுறதுன்னு வச்சுங்களேன். வெற்றி கிடைக்கப்ப ஒருத்தனை வெற்றி கொடுக்குறது. ஒரு முப்பது பர்சன்ட் போரிட்டு போராடி ஜெயிக்கிறது. இந்த அறுபது பர்சன்ட் வந்து எழு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட் வந்து by chance or by choice. இது மனிதர்கள்கிட்ட மனிதர்களால் நடக்கிறது இல்லை, ஆத்மாக்களால் நடக்கிறது. அதனால தான் எங்கேயோ குப்பைமேட்டில் இருக்கிறது கோபுரத்துக்கு போயிடும், கோபுரத்தில் இருக்கிறது குப்பைமேட்டுக்கு போயிடும். இது வந்து யதார்த்தமான விஷயம். இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயத்தில் ஒவ்வொரு ஒரு இளைஞன் ஒரு ஒரு இளைஞி பார்த்தீங்கன்னா எப்போ எந்த அளவுக்கு மன அழுத்தத்தில் இருக்காங்கன்றது வந்து என்னால் உணர முடியுது. மக்கள் மன அழுத்தத்தில் இருக்காங்க. தற்கொலைகள் சாதாரணமாக ஆச்சு, கொலைகள் சாதாரணமாக நடக்குது, எல்லாம் திடீர்னு உருவானது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அல்லது மன முதிர்ச்சி, அவேர்னஸ் இல்லாதனுடைய எஃபெக்ட் வந்து இத்தனையிலும் காரணமாக மாறுதுன்னு எடுத்துக்கலாம். இது எப்படி ஒன்று எடுத்துக்கலாம். ஆனால் பிளவுகள் பெரிதாக விடக்கூடாது. மத்திய அரசு அல்லது பிஜேபி அரசு இல்லை பிஜேபி கட்சி தலைமைகள், தலைமையில் இருக்கிறவங்க தலைவர்கள் மாநில அரசோட உட்காந்து இங்கே மாநில அரசுடைய பிரதிநிதியாக இருக்கிறவங்களோட உட்கார்ந்து பேசணும். கவர்னர் பேசணும். என்னதுக்காக வந்து ஜிஎஸ்டி ரிலீஸ் பண்ணலை, எதெல்லாம் சரி பண்ணணும். இது மாநில அரசின் உரிமையெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ ஒரு குழந்தை தடுமாறி நடக்குது, இல்லை வேகமாக ஓடுது, விளையாடுது, இல்லை பையன் மகன் காலேஜுக்கு போகிறான், கெட்ட பழக்கம்லாம் கற்றுக்கிறான், இல்லை வந்து படிக்காமல் இருக்கிறான், நல்ல பையனாக இருக்கிறான் ஆனால் படிக்காமல் இருக்கிறான். பெரியவங்க திருத்த தான் செய்வாங்க. அதை வந்து என்னுடைய சு உரிமையில் என்னுடைய சுதந்திரத்தில் தலையிடுறீங்க அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. சொன்னால் எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்கும். அப்படி தான் இது. நிர்வாகத்தில் இருக்கிற குளறுபடிகள் குளறுபடிகள் சீர்கேடுகள் டெவலப் பண்ண வேண்டிய விஷயத்தெல்லாம் வந்து ம மத்திய அரசு ரெக்கமெண்ட் பண்ணும்போது மாநில அரசு கேட்டாகணும். எல்லாத்துக்குமே வந்து கொடி பிடிக்கிறது, எதிர்த்து கொடி பிடிக்கிறதுன்னு சொன்னால் அது தமிழகத்துக்கு நல்லதில்லை, தமிழர்களுக்கு நல்லதில்லை, தமிழகத்துக்கு நல்லதில்லை. அப்புறம் இந்த மாதிரி பயங்கரவாதிகளை தீவிரவாதிகளை வந்து தியாகி மாதிரி சித்தரித்து காமிக்கணும்னு நினைக்கிற முட்டாள் மனிதர்கள் அவங்களுக்கு அவங்க செஞ்ச முட்டாள்தனத்தை தெளிவுபடுத்தணும். ஆனால் இப்போ இது மா ஒரு மாநில அரசே வந்து அந்த முட்டாள்தனத்துக்கு வந்து விழுந்துடுச்சு. ஸோ இப்போ வந்து யார் திருத்துறது? மத்திய அரசு திருத்தினா அதான் ஏற்கனவே பிரச்சனை, கான்ஃப்ளிக்ட் தானே, அதனுடைய எஃபெக்ட் தானே இது மாதிரியா. ஒரு பயங்கரவாதி தியாகியாக காமிக்கிறோன்னு நினைக்கிறவர் வந்து மத்திய அரசுகளுடைய மோதல் போக்கில் காமிக்குது. இப்போ யார் வந்து திருத்துறது? யார் மாநில அரசுக்கு எடுத்து சொல்கிறது? யார் திமுக அரசுக்கு எடுத்து சொல்கிறது? ஏதோ ஒன்று ஒருத்த ஒரு காரணத்தால் இது இப்படி நடந்துக்குதுன்னா உட்காந்து பேசியே தீரணும். அதாவது ஒரு வெள்ளை அறிக்கை தரணும். யார்? முதல்வர் வந்து ஒரு வெள்ளை அறிக்கை தரணும். ஏன் ஒரு பயங்கரவாதிக்கு அந்த மரியாதை, வீரப்பனுக்கு கொடுத்த மரியாதை, அதாவது இப்போ விடுதலை விடுதலை புலி பிரபாகரனை கூட அடக்கம் பண்ணது யார் பண்ணாங்க? அவர் அவர் விருப்பப்பட்டபடி தான் நடந்தது. ஆனால் வெளில மக்களுக்கு தெரியாது, யாரும் வந்து கலந்துக்க அனுமதி இல்லை.
பிரபாகரன்லாம் எவ்வளோ சாதாரண ஆள் அவர். அவரோட நிறைய பேர் இங்கே மட்டமாக பேசுவாங்க, பேசணும், அதை பற்றி இல்லை. அதாவது இது என்னன்னா, யாரையும் நீங்கள் மட்டமாக பேசுனா உங்கள் தலையில் நீங்கள் மண் வாரி போகிறீங்கன்னு அர்த்தம். யாரை நீங்கள் கேவலப்படுத்தினாலும், இப்போ நான் வந்து கேவலப்படுத்த, இப்போ நான் வந்து பாஷாவை கேவலப்படுத்தலை. அதான் தாவூத், ஷேக் தாவூத் கேட்குறார், தமிழ் மாநில முஸ்லீம் லீக் தலைவர் கேட்குறார், இங்கே பயங்கரவாதம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன வந்தது? இது ஜனநாயக நாடு, இந்த நாட்டில் பயங்கரவாதத்துக்கு என்ன அவசியம், தீவிரவாதத்துக்கு என்ன அவசியம்? அவர் கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி. கேட்டது ஒரு இஸ்லாமிய இப்போ ஒரு தலைவர். நான் கேட்குற கேள்வி பதில் சொல்ல தேவையில்லை, அவர் கேட்குற கேள்வி பதில் சொல்லட்டும். மாநில அரசு தான் சொல்லணும். அவர் எப்படி தியாகின்ற இதில் வந்து போலீஸ் வந்து ஒரு ஊரை நடத்த அனுமதி கொடுத்தது. இந்த கேள்வி வந்து இது காலத்தின் கட்டாயம். நாளைக்கு தமிழ் நாடு நாசமாக போகக்கூடாதுன்றதுக்கு இது இன்னைக்கு ஆரம்பத்திலேயே வந்து இதை சரி பண்ணணும். ஆரம் ஆரம்பத்திலேயே இதை வந்து திருத்தணும். வேலையிலேருந்து யாரும் திருந்த மாட்டாங்க, திருத்த மாட்டாங்க, நம்ம தான் திருந்தணும். மாநில அரசு இதை கண்டிப்பாக வந்து இதை திருத்தலைன்னா நாளைக்கு எதிர்கால தமிழ் தமிழ்நாடு வந்து ரொம்ப மோசமான இதை வந்து ஏதோ வந்து ஒரு அரசியல் கட்சி பிரமுகராக நான் பேசலை, ஒரு அரசியல் கட்சி எந்த கட்சியிலும் நான் இல்லை. சில விஷயம் வந்து ஆத்மாக்கள் என்ன செய்யுதுன்றதை நல்லா உணர்ந்து வாழ்க்கையை முழுசாக உணர்ந்த பிறகு தான் நான் பேசுகிறேன். நான் இதே நிலைப்பாட்டை நான் நான் சின்ன வயசில் ஒரு ஒரு சில விஷயங்கள் ந நடக்கும்போது அதை எதிர்த்து நட நடந்தாலுடைய விளைவுகள் தான் ஏகப்பட்ட சிக்கல்கள். புரிஞ்சிக்காம அப்படி வச்சுங்களேன், புரிஞ்சிக்காம. ஆனால் நான் நானாக வந்து எல்லாத்தையும் பண்ணணும்னு கிடையாது. சின்ன வயசுலேருந்து நடந்த விஷயம்லாம் வந்து என் லைஃப்பில் நடந்த விஷயம்லாம் வந்து இன்டிமிடேஷன் வந்து சாதாரண இன்டிமிடேஷன் இல்லை, கொடூரமாக. அந்த அளவுக்கு தமிழ் மக்கள் வந்து இன்டிமிடேஷன் அனுபவிக்கல. அனுபவிச்சா என்ன, மொழி விஷயத்தில் மட்டும்தான் வந்து மத்திய அரசுக்கிட்ட வந்து நம்ம இதாகுது. இப்போ புதுசாக ஆட் ஆகிருக்கிறது இந்த இது. ஒரு சில விஷயம்லாம் வந்து வட்டார இதுதான் வந்து ஜெயிக்கும், ஜெயிச்சு இது வரைக்கும் Hindi, central government, north state, இதெல்லாம் வந்து இல்லாமல் இல்லை, எல்லாமே இருக்குது. இதெல்லாம் சத்தியமான உண்மைகள். நாங்கள் தான் பெரியவங்க, பெரிய அண்ணன், நீங்கள்லாம் வந்து ஜூனியர்ஸ் அப்படின்ற மாதிரி அவர் அந்த பிக் படின்னுவாங்களே அந்த மாதிரி இது வந்து இருக்குது, இல்லாமல் இல்லை. ஆனால் வந்து இப்போ வந்து உணர்ந்து வர நேரம் இது. யார்? மத்திய அரசு உணர்ந்து வர நேரம். இதை வந்து மாநில அரசு புரிஞ்சுக்கிட்டு நாட்டுடைய நலனை மு முன்னிட்டு சில விஷயம்லாம் வந்து விட்டு கொடுக்க தேவையில்லை. ஆனால் இதை மாதிரி விஷயங்களை செய்யாமல் இருந்தாலே போதும். விட்டு கொடுத்து என்னுடைய இதை கொள்கையை விட்டு கொடுக்குறேன், தமிழை வந்து விட்டு கொடுக்குறேன், ஹிந்தி எல்லாத்தையும் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள் இப்படிலாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிங்கன்னா நாளைக்கு உங்கள் ஆட்சிக்கும் சரி, தமிழ் மாநில நாட்டுக்கும் சரி ஏகப்பட்ட சிக்கல்கள் உருவாகும். இதை வந்து ஆத்மாக்களின் சார்பாக நான் இதை எச்சரிக்கையாக தரேன். இதை நான் சொல்கிறதில்ல, உள்ளேருந்து சொல்கிற விஷயம். இதெல்லாம் வந்து அறுபது வருஷமாக நான் பார்த்தது. சுய ஆய்வு செய்து சுய பரிசோதனை பரிசோதனை செய்து நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சேன். இது வந்து ம மக்களுக்காக சொல்கிறது. இது அதாவது ஒரு நான் திமுகவில் அனுதாபியாக இருந்திருக்கிறேன், அந்த ஒரு இதில் சொல்கிறேன்னு கூட எடுத்துங்க நீ. அதை அதாவது நம்ம அந்த அளவுக்கு ஒரு கண்ணியமிக்க ஒரு கட்டுப்பாடோடு இருந்த கட்சி அது. இன்றைக்கி வந்து கண்ணியம் போயிட்டு இருக்குது. அதை சொல்கிறது ஒரு இஸ்லாமிய பெருமகனாக தான் சொல்கிறார், ஒரு இஸ்லாமிய தலைவர் சொல்கிறார். இதில் என்ன கண்ணியம் இருக்குது? எப்படி இது இது ஒரு தீவிரவாதிக்கு போயிட்டு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க? இது தவறான முன்னுதாரணம், தவறான வழிகாட்டுதல், wrong precedence. It's it's going to lead to a lot of conflict in future. It is my kind warning. The warning comes from the souls and spirits. Bye.